மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். வழமையாக நான் வழங்குகின்ற காணொலி மாதிரி அல்ல, இது ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு ஒன்று கூடல், ஒரு கலாட்டா, அதே போல ஒரு அருமையான சாப்பாடு. விடுமுறையை கழிப்பதற்காக நீங்கள் குடும்பத்தோடு சென்று அழகான முறையில் சாப்பிட்டு வரக்கூடிய ஒரு இடத்தை பற்றித்தான் இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அம்பாறை மாவட்டம் இறக்காமத்தில் இருக்கிறது lake view. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் இது குளத்துக்கு அருகில் இருக்கிறது. இந்த குளத்துக்கு அருகில் இருக்கிற lake view அங்கு நாங்கள் சென்றோம். அருமையான சாப்பாடு பற்றியெல்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாருமே சமூக வலைத்தளங்கள் நல்ல நிறைய இடங்களில் நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நேரடியாக சென்று சாப்பிட்டால் எப்படி இருக்கும் என்று பார்ப்பதற்காக எனது குடும்பத்தோடு அங்கு சென்றோம். அங்கு சென்றதும் இன்முகத்தோடு வரவேற்றார்கள். அதே போல சென்ற எல்லோருமே கைகளை எல்லாம் கழுவி கொண்டதும் இந்த லேக்கில் மிதந்து கொண்டே சாப்பிடுகிற ஒரு அற்புதமான இடம் இருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நாங்கள் செல்ல போகிறோம். அங்கு ஒரு வித்தியாசமான ஒரு அருமையான மிகவும் மனதுக்கு பிடித்தமான ஒரு சுவையான ஒரு சவல் சாப்பாடும் அங்கு இருக்கிறது. நீங்கள் சாப்பாட்டை ருசிக்கலாம். அருமையான சாப்பாடு, அப்படி ஒரு ருசியான சாப்பாட்டை என்று நான் கேள்விப்பட்டேன். ஆனால் முதல் முறையாக அங்கு சென்று சாப்பிடலாம் என்று குடும்பத்தோடு இப்பொழுது செல்கிறோம். ஆனால் ஒரு கரடுமுரடான பாதை வழியாகத்தான் இந்த வில்லுக்குளத்தில் இருக்கின்ற அந்த தெப்பத்தில் ஏற வேண்டியிருக்கிறது. குடும்பத்தோடு சென்றால் அப்படி காலணிகளை கழட்டி விட்டு இப்படி போனால் அவர் இந்த பாருங்கள் பாருங்கள் ஷவலில் சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறார். அருமையான சாப்பாடு. நாங்கள் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு மேலே அழகான ஆம்லெட் இப்படியெல்லாம் முழு சகனில் கொண்டு வந்து தந்திருந்தார். ஆனால் அதுக்கு மேலதிகமாக எனக்கு நிறைய பேர் சென்றதால் மேலதிகமாக நாங்கள் சாப்பாடு எடுத்தோம் என்கிறது இன்னும் ஒரு வேறு விடயம். ஆனால் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுகிற பொழுது, ஆனால் இந்த தெப்பத்தை வந்து நாங்கள் தான் இழுக்க வேண்டும். இழுத்தால் நடு குளத்துக்குள்ளே அந்த தெப்பம் போகும். பாருங்கள், நான் இழுப்பதை பாருங்கள் எப்படி இழுக்கிறேன் என்றால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இழுக்க வேண்டியிருக்கும். மற்றவர்கள்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள், நான் மாத்திரம்தான் இழுக்க வேண்டியிருந்தது. அது ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம். அப்படி இழுக்க இழுக்க அந்த தெப்பம் நகர்ந்து போகும். ஆனால் குழந்தைகளோடு போகிற பொழுது பெரியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பேலன்ஸ் பண்ணியிருக்க வேண்டும். இரண்டு சைடுக்கும் சரியான முறையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இது அவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு இடம் கிடையாது. இருந்தாலும் அவர்கள் மிக கவனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது தான் எவ்வளவு ருசி, அடேங்கப்பா என்ன ஒரு ருசி. இப்போ சாப்பிடுகிறோம். சாப்பிட்டு குழந்தைகளோடு சென்றால் அவர்கள் சாப்பிட்ட பிறகு ஒரு மகிழ்ச்சியாக அருமையான பாடல்கள் எல்லாம் பாடி எங்களை மகிழ்வித்தார்கள். அது இன்னும் ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு அற்புதமான ஒரு விடயமாக அது இருந்தது. குளத்திலே மிதந்து கொண்டே சாப்பிட்டு கொண்டு குழந்தைகளுடைய நாட்டியம், பாடல்கள், சாப்பாடு என்று ஒரு அற்புதமான பயணமாக இந்த பயணம் இருந்தது. நீங்களும் வெளியூர்களில் வெளிநாடுகளில் இருந்தால் அம்பாறை மாவட்டம் இறக்காமத்துக்கு வந்தால் அங்கு lake view இருக்கிறது. அங்கு சென்றால் இன்முகத்தோடு வரவேற்பார்கள். சாப்பிட்ட பிறகு நாங்கள் எல்லாம் மீண்டும் பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இதோ அருமையான சாப்பாடு சாப்பிட்ட திருப்தியோடு இந்த பயணம் இனிதே நிறைவு பெறுகிறது. இன்னும் ஒரு அற்புதமான காணொளியில், அருமையான ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.